துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையிடம் ஜெபம். கன்னிமரியே, அழகு அன்பு தாயே, மன்றாடும் குழந்தையை ஒருபோதும் புறக்கணியாத அன்னையே, உமது திரு இதயத்திலிருந்து பெருக்கெடுத்து வழியும் அன்பினாலும் முடிவில்லாத இரக்கத்தினாலும் குழந்தைகள் எமக்காய் அயராது உழைக்கும் திருக்கரங்கள் கொண்ட திருவே, உமது கருணை பார்வையை எம்மீது திருப்பி எனது வாழ்வை திணற வைக்கும் முடிச்சுகளை கண்ணோக்கியருளும். எனது துன்பம் வலி செயலிழக்கச் செய்யும் துன்பமுடிச்சுக்கள் அனைத்தையும் நீர் அறிவீர். எங்கள் வாழ்க்கை நூலில் விழும் முடிச்சுகளை அவிழ்க்க கடவுளிடமிருந்து பொறுப்பு பெற்ற தாயே, உமது திருக்கரங்களில் என் வாழ்வை ஒப்படைக்கின்றேன். உமது இரக்கப் பெருக்கை ஒருபோதும் ஒருவரும் நிறுத்த முடியாதென்றும் உம்மால் அவிழ்க்க முடியாத முடிச்சு உலகில் ஒன்றுமில்லை என்றும் நம்புகிறேன். வல்லமையின் தாயே, ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும். உமது பலத்தினால் என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை அமைதியாக ஒரு நிமிடம் துன்ப முடிச்சுகளை மனக்கண் முன் கொண்டு வரவும். உமது தூய திருக்கரங்களில் பெற்றுக்கொள்ளும் தந்தையாம் கடவுளின் உன்னத மகிமை வெளிப்படும்படி எனது துன்ப முடிச்சுகளை இப்போதும் என்றென்றைக்கும் அவிழ்த்துப் போடும். எனக்கு ஆறுதல் வழங்க கடவுளால் அருளப்பட்டவர் நீர். எனது பலவீனத்தில் என் வலிமை நீர். உம் திருமகன் இயேசுவிடமிருந்து என்னை பிரிக்கும் சக்திகளை அழிப்பவரும் நீரே. அம்மா, எனக்கு பதில் தாரும். என்னை பாதுகாத்தருளும், வழி நடத்தும், காப்பாற்றும். ஏனெனில் நீரே என் உறுதியான அடைக்கலம். உம்மீது என் நம்பிக்கையை வைக்கின்றேன். ஆமென். துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உலகத்தை படைத்த தந்தையே இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட மகனே இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை நல்வழிப்படுத்தும் தூய ஆவியே இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் ஒன்றித்து வாழும் மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பெண்களுள் பேறு பெற்ற அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். கடவுளின் தாயே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். விண்ணக அரசியே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். அழகோவியமே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். தூய ஆவியை புறா வடிவில் சிரமதில் பெற்ற அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பன்னிரு விண்மீன்களை முடியென கொண்ட எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். தூய ஆவியை புறா வடிவில் சிரமதில் பெற்ற எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பன்னிரு விண்மீன்களை முடியென கொண்ட எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். தூய்மையும் கனிவும் கொண்ட எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். சிரித்த முகத்தோடு பொலிவோடு இருக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். நிலவின் மேல் வீற்றிருக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். அலகை என்னும் பாம்பினை நசுக்கிய எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். தீமையை வென்ற புதிய ஏவாளே எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். வானதூதர்கள் புடை சூழ வீற்றிருக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். எலிசபெத்துக்கு உதவிய எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். கானவூரின் திருமண வீட்டாரின் துயர் துடைத்த எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்ற எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். திருக்குடும்பத்தின் முகவொளியே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். இயேசுவின் முதல் சீடரான எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும்.
திருச்சபையின் துணையும்.
இரட்சகியான எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். திருச்சபையின் தாயே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். விடுதலை கீதம் பாடிய எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். ஆகட்டும் என்று சொன்ன எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். தாழ்ந்தோரை உயர்த்த சொன்ன எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பசித்தோரை நலன்களால் நிரப்பச் சொன்ன எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். இறைவனிடம் இடைவிடாமல் பரிந்து பேசும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். திருமண வரம் தரும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். குழந்தை பாக்கியம் தரும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். தாம்பத்திய வாழ்வின் குறை நீக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். திருமண விவாகரத்தை முறியடிக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். குடும்ப உறவை நிறைவாக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். வியாபாரம் தொழிலில் வரும் தடைகளை தகர்க்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். கண்ணீரோடு வருவோரின் துயர் துடைக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். மனபாரத்தோடு வருவோர்க்கு மகிழ்வினை தரும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். உடல் நோய்களை தீர்க்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பில்லி சூனியம் மந்திர கட்டுகளை உடைக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பவேரிய புனித பேதுரு ஆலயத்தில் வீற்றிருக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். போர்களினாலும் விபத்தினாலும் அழியாத ஓவியமான எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். பல்வேறு சமயத்தவர்க்கும் அடைக்கலமான எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். அழகு அன்பு தாயே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். மன்றாடுவோரை புறக்கணியாத எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். எமக்கு அயராது உழைக்கும் திருக்கரங்கள் கொண்ட எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். கருணை பார்வையை எம்மீது திருப்பும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருங்க கடவுளால் அருளப்பட்ட எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும்.
ஆறுதல் வழங்கும்.
பலவீனத்தில் வலிமையான எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். துன்ப முடிச்சுகள் அனைத்தும் அறிந்த எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். இந்திய மண்ணில் முதன் முதலாய் தாழம்பூரில் ஆலயம் கொண்ட எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். எந்நேரமும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். எங்களுக்காக எப்போதும் காத்திருக்கும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். எம்மோடு வாழ்ந்து வரும் எம் அன்னையே, எம் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. பரிசுத்த கன்னிமரித்தாயே, நீர் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து திறந்த மனதுடன் அதை ஏற்றுக்கொண்டீர். உமது வாழ்க்கை பாதை கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் நிறைந்ததாய் இருந்தாலும் இறைவனில் நம்பிக்கை வைத்து புத்துணர்வுடன் இருந்தீர். ஆகவே துன்பமுடிச்சுக்களை அவிழ்க்கும் தாயே, எல்லா பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்காக பொறுமையுடனும் மகிழ்வுடனும் தங்களை தயார்படுத்தவும், பிள்ளைகளினதும் இளைஞர்களினதும் எதிர்கால வாழ்வு நல்ல முறையில் அமையவும், எங்கள் குடும்பங்களின் சகல தேவைகளும் நிறைவேறவும் வேண்டும் என்று தாயே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் சொந்த கருத்துகளுக்காக வேண்டுதல் செய்வோம். அனைத்து தேவைகளையும் உம்மிடம் கொண்டு வருகிறேன். கட்டுக்களை அவிழ்க்கும் பரிசுத்த தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். எங்கள் துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் மரித்த அனைத்து ஆத்மகளுக்காகவும் இந்த ஜெபங்களை ஒப்புக்கொடுப்போம்.
இப்பொழுது நம் குடும்பத்தில் கொள்ளும்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.